பிளஸ் டூ பொதுத் தேர்வில் தமிழகத்தில் உள்ள ஏழாயிரத்து ஐநூற்று முப்பத்தி இரண்டு மேல்நிலைப் பள்ளிகளில் இரண்டாயிரத்து நானூற்று எழுபத்தெட்டு மேல்நிலைப் பள்ளிகளின் மாணவர்கள் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதேபோன்று முன்னூற்று தொன்னூற்றி ஏழு அரசு மேல்நிலைப் பள்ளிகளும் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளன. அரசு பள்ளிகள் தொன்னூற்று ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு சதவீதமும், அரசு உதவி பெறும் பள்ளிகள் தொன்னூற்று ஐந்து புள்ளி நான்கு ஒன்பது சதவீதமும், தனியார் சுயநிதி பள்ளிகள் தொன்னூற்று எட்டு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் சதவீதமும் தேர்ச்சி பெற்றுள்ளன. இருபாலர் பள்ளிகள் தொன்னூற்று நான்கு புள்ளி ஏழு எட்டு சதவீதமும், பெண்கள் பள்ளிகள் தொன்னூற்று ஆறு புள்ளி மூன்று ஒன்பது சதவீதமும், ஆண்கள் பள்ளிகள் எண்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது எட்டு சதவீதமும் தேர்ச்சி பெற்றுள்ளன. அறிவியல் பாடப்பிரிவுகளில் தொன்னூற்று ஆறு புள்ளி மூன்று ஐந்து சதவீதம் பேரும், வணிகவியல் பாடப்பிரிவுகளில் தொன்னூற்று இரண்டு புள்ளி நான்கு ஆறு சதவீதம் பேரும், கலைப்பிரிவுகளில் எண்பத்தைந்து புள்ளி ஆறு ஏழு சதவீதம் பேரும், தொழிற் பாடப்பிரிவுகளில் எண்பத்தைந்து புள்ளி எட்டு ஐந்து சதவீதம் பேரும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இயற்பியல் பாடப்பிரிவில் தொன்னூற்றி எட்டு புள்ளி நான்கு எட்டு சதவீதம் பேரும், வேதியியலில் தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஒன்று நான்கு சதவீதம் பேரும், உயிரியலில் தொன்னூற்று ஒன்பது புள்ளி மூன்று நான்கு சதவீதம் பேரும், கணிதத்தில் தொன்னூற்றி எட்டு புள்ளி ஐந்து ஏழு சதவீதம் பேரும், தாவரவியலில் தொன்னூற்றி எட்டு புள்ளி எட்டு ஆறு சதவீத மாணவர்களும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். விலங்கியலில் தொன்னூற்று ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் நான்கு சதவீதமும், கணினி அறிவியலில் தொன்னூற்று ஒன்பது புள்ளி எட்டு பூஜ்ஜியம் சதவீதமும், வணிகவியலில் தொன்னூற்றி ஏழு புள்ளி ஏழு ஏழு சதவீதமும், கணக்கு பதிவியலில் தொன்னூற்று ஆறு புள்ளி ஆறு ஒன்று சதவீத மாணவர்களும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தமிழில் முப்பத்தைந்து பேரும், ஆங்கிலத்தில் ஏழு பேரும், இயற்பியலில் அறுநூற்று முப்பத்து மூன்று பேரும், வேதியியலில் நானூற்று எழுபத்தோரு பேரும், உயிரியலில் அறுநூற்று ஐம்பத்து இரண்டு பேரும், கணிதத்தில் இரண்டாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஏழு பேரும், தாவரவியலில் தொன்னூறு பேரும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். அதேபோன்று விலங்கியலில் முன்னூற்று எண்பத்தி இரண்டு பேரும், கணினி அறிவியலில் ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு பேரும், வணிகவியலில் ஆறாயிரத்து நூற்று நாற்பத்தி இரண்டு பேரும், கணக்கு பதிவியலில் ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஏழு பேரும், பொருளியலில் மூன்றாயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஒன்பது பேரும், கணினி பயன்பாடுகளில் இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்தோரு பேரும், வணிக கணிதம் மற்றும் புள்ளியியலில் இருநூற்று பத்து பேரும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். பிளஸ் டூ பொதுத் தேர்வு எழுதிய நூற்று இருபத்தைந்து சிறைவாசிகளில் நூற்று பதினைந்து பேரும், மாற்றுத்திறனாளி மாணாக்கர்களில் ஐந்தாயிரத்து நூற்று அறுபத்தோரு பேரும் தேர்ச்சி பெற்றுள்ளனர்.